பாசமலர் வணக்கம். தனுஷ் சாய் சொல்கிறான்.
தனுஷுக்கு வேற வேலையே காணும். எப்படா லைவ் போடுவாங்க அண்ணன் அப்படின்னு டக்குன்னு எடுத்துடுறான்.
அவன் கரெக்டாக செல்லு கையிலே தான் வச்சுன்னு
கையிலே வச்சுடுவான் நாட்டுக்கு இந்த தனுஷ்.
லைக் போட்டாச்சு, நாங்கள் ஆதரவு தருகிறோம். புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அவங்க அந்த தினேஷ் வீட்டு பையன் சின்ன குட்டி தம்பி தாங்கிறான். அது இவங்களே தான் பார்த்துக்கிறாங்களாம்.
அவங்க எங்க போயிட்டாங்க?
ஆ இவங்களே தான் புட்டி பால் கொடுத்து இவங்களே தான் பார்த்துக்கிறாங்களாம்.
எங்க தனியா வாடகை போயிட்டு எங்க எடுத்துட்டாங்க?
அங்கே ஜம்பு கிடக்குது இல்லை,
ஜம்பு கடை
அங்கே யாமநாத் ஹாஸ்பிட்டல் இருக்குது.
இந்த
யாமநாத் ஹாஸ்பிட்டல்மா, குழந்தைங்க ஹாஸ்பிட்டலு.
ஜே இந்த அரசு மாதிரி தானே, புளிய மாதிரி தானே.
ம் ம் அதனால் இவங்களே தான் பார்த்துக்கிறாங்க. இந்த தூக்கத்துக்கு அழுறான். பாசமலர் பேசுங்கள். இப்போ அவங்க பால் கறக்குறாங்க, பேசினே தான் இருக்கிறாங்க. அதான் பாருங்கள். சும்மா சும்மா சொல்லக்கூடாது சாமி, கம்முன்னு இருங்க. பாசமலர் கோவில் போகவில்லையா?
இன்னும் வேலையே ஆகல, இன்னும் சாப்பாடு செய்யல. சாப்பாடு செஞ்சுட்டு மதியானமாக தான் போகணும்.
ஒன்பது மணி பால் கறந்து உள்ளீர்கள். காலை ஆறு மணிக்கு கிடையாதா? இல்லைங்க, இவ்வளோ நேரம் தான் பால் கறக்கிறது. புத்தாண்டு ஸ்பெஷல் என்ன?
ஒரு ஸ்பெஷலாக இல்லை.
ஏக்கா புத்தாண்டு ஸ்பெஷல் என்னன்னு கேட்குறாங்கக்கா. பாயாசமா?
பாயாசம் காசு தர சொன்னிட்டு எங்கள் அம்மா காசு தர மாட்டேங்குது.
ம் ம் சரி சரி, ரைட்டு. இவ அபினேஷ்
அபினாசும் தனுஷும் எப்படா, ஆஹா தனுஷ் தான் எப்படா அண்ணன் லைவ் போட்டு டக்குன்னு எடுத்துடுறான்.
அபினாசே என்னடா பண்ற? கேக் வெட்டினியாடா அபினாசே?
அபினேஷ் வந்து புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சொல்லுங்கிறாங்க. ஏக்கா
நீ சொல்லிடு.
ஆயாவை பார்த்துக்கோப்பா, ஆயா வருது.
ஆயா பாரு சாணி வழின்னு கேக்குறா. நீங்களாம் உள்ள ஷோவா நல்லா உக்காந்துக்கிறீங்க.
ஏய்
சொகுசா.
கேட்குதாப்பா?
கேக்கும் கேக்கும்.
காலை மாலை ஐந்து லிட்டர் கிடைக்குமா? காலையில் சாயந்தரம் அஞ்சு லிட்டர் பால் கறக்குமான்னு கேட்குறேன்.
ரெண்டு நேரமும் கிடைக்கும்பா அஞ்சு லிட்டரு. ஐ
அதே தான் அவங்க கேக்குறாங்க.
<laughs>
ஐமூ பதினஞ்சு நூற்றி ஐம்பது ரூபா சம்பாதிக்கிறேன்டா நான்லாம்.
இல்லை இல்லை அது இல்லை இல்லை அவங்க திருச்சியிலேருந்து கேட்குறாங்க அது.
அது நூ பிரிச்சுன்னு கேட்குறேன்.
ஆ
அது வேற வாடா போடான்றது.
சரி, இல்லை இல்லை தெரியல, தெரியாம தானே தெரியுங்க. ஆ அவங்களுக்கு தெரியாது. இது நீங்கள் கேக் வெட்டிய வீடியோ காணோம்.
அவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்க. இன்னும் போடவே இல்லை அண்ணா.
ஒம்பது மணிக்கு. இல்லை இல்லை அவர் திருச்சியிலேருந்து கேட்குறாரு விஜயகுமார். அது கேக் வெட்டின வீடியோ பார்த்தீங்கன்னா ஒம்பது மணிக்கு வரும் பாருங்கள். கரெக்டாக ஷார்ப்பாக ஒம்பது மணிக்கு ரிலீஸ் ஆகிடும். ஒம்பது மணிக்கு. அபினேஷ் வந்து கேட்குறான்.
ஏய் எங்கடி கொண்டு போய் போடுறான்?
என்னது சாத்தாளுக்கு
கிண்ணத்துல மாதிரியே.
ஏக்கா அபினேஷ் வந்து காலை ஆறு மணிக்கு கேக் வெட்டியாச்சான்னு கேட்குறாப்புல.
சா
காலையில் நைட்டு பன்னெண்டு மணிக்கே வெட்டியாச்சுப்பா கேட்கலாம்.
ராத்திரி பன்னெண்டுக்கே வெட்டிட்டுங்கடா.
அம்மா புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அவங்க இல்லை இல்லை திருச்சியிலேருந்து இன்னொருத்தர்.
சங்கீதா
புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அத்தை.
அந்த
இந்த அத்தைக்கு
சங்கீதாத்தியா அபினாஸா?
இவனுக்கு அபினேஷ் சொல்லுவான் இருக்குது.
அபினாஸ் ஹாப்பி நியூ இயர்ரா.
போதுண்டா டே போதுண்டா. கம்ப்ரா பால் கறக்காது எல்லாம் பாக்குதுங்க. ஏய் எல்லாம் பாக்குதுண்டா.
அப்பயே நம்ம மாடு சேர்த்தா அது போ தூரம்.
பால் கறக்காது.
ம்
ஏய் நீ போய் ஆயி உக்காரு போ.
ம்
நீ அகந்தில அழி.
தனுஷ் தம்பி என்ன பண்ணுறான்?
என்னடா சாப்பாடு தனுஷு? இந்த தம்பிக்கு சாப்பாடு ஊட்டிட்டீங்களாடா?
அழுறானா விளையாடுறானா? நேற்று அழுந்தனே இருந்தான் அழுந்துனே இருந்தான். இன்னைக்கு ஸ்பெஷல் என்ன? இது அபினேஷ்
அத்தைக்கு ஜூஸ் மட்டும் வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்கன்னா அவன் ஹாப்பி நியூ இயருக்கு. அத்தை பாங்க எதுவும் இல்லாதக்காரான். ஜூஸு பிரியாணி வாங்கின்னு வாடா அபினாஷ், அத்தைக்கு அப்படியே செல்லுலேயே அனுப்புடா.
காசு அனுப்ப சொல்றியா இல்லை வாங்கி?
அப்படியே பிரியாணியே அனுப்ப சொல்லிடுறோம். அப்படியே பிரியாணியே அனுப்பிச்சிடுறா அபினாஷ்.
தம்பி கீழே இருக்கான். எங்க லதா சித்தி வீட்டுல கீழே? ம் ஆ உன்ன நீ மட்டும்தான்
ஓவரா பண்ணாத, கம்மு நில்லு. அப்படி
நீ மட்டும் தான் பார்க்க முடியும். அவங்க அவங்க மூஞ்சி தெரியாது. அவங்க பேசுறது மட்டும் தான் நம்மளுக்கு தெரியும்.
அப்படியே அவளுக்கு ஒண்ணுமே தெரியாது.
ஆ சரி சரி. சித்தி வீட்டில் இருக்கான் அப்படியா? சரி சரி சரி. அவங்க லைவ் பார்க்குறாங்களா? இப்போ லைவ் பார்க்குறாங்களா அவங்க? சித்தி விட்டாரு, லதா சித்தி விட்டார், லைவ் பார்க்குறாங்களா? பொங்கலுக்கு வரும்போது வாங்கிட்டு வரேன் அத்தை.
வீங்கி போய்க்கும் எதிர்பார்த்துனே இருக்கும். வாங்கினோம்ல உன்னை என்ன பண்ணுட்டு சொல்லு, போய் பிடிச்சிருவேன்.
அவன் தான் வாங்கின்னு வரேன்ட்டானே.
ஏ அவன் சும்மாவே டூப்பு.
இல்லையா? பார்க்கறது இல்லையா? சரி சரி சரி. அவங்க நெட்டு காலி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க நேற்று. ஆமாம், அபினேஷ் அதான் பொங்கலுக்கு வரும்போது வாங்கிட்டு வந்துடுறானோ.
சரிடா அபினாஷ், வாயினாடா.
ஆமா, பின்ன கொட்டா சும்மா இருக்குமா? நீ சாக்லேட் கொட்டா வாங்காதே இருக்கிற அதுதானா?
கோயிலுக்கு போய் பொங்கல் வச்சுட்டு வந்துட்டீங்களாப்பா தனுஷ் நேற்று?
அத்தை பிரியாணி சாப்பிடணும்.
அப்படியா?
அண்ணியை விட்டுட்டு பிரியாணி சாப்பிட்டியாடா தனுஷ? அண்ணா அண்ணியெல்லாம் விட்டுட்டு.
ம். ஆ
சாமி பொங்கல்ல பிரியாணி சாப்பிடலாமாடான்னு கேட்கறேன்.
எங்க இந்த அனுசரம்
ம் அபினேஷ் நான் தான் புரியல.
இந்த அனுசரமான காமி
அது அடுத்த வார்த்தை எனக்கு புரிய மாட்டேங்குது. வரும்போது வாங்கிட்டு வந்தேன். போயிட்டு வந்துட்டோம். அப்படியா? சரி சரி. ஏன் ஏன் என்னாச்சு?
காமி
ஆ ஒன்று பார்க்குறாங்க, ஆய் சொல்லிடு.
அப்படி காமி
இப்படி காமி இப்படின்னா எல்லாம் ஒன்று தான். ம் ம் இந்தாட்டுக்கு இது இதாக்குது கிளார் அடிக்குது.
ம்
ம் ம் பார்த்தாய் சொல்லிடு.
ஆ
அம்மு நல்லா இருக்கியா? அபினேஷ் கேட்குறான் பாரு. ஐயோ வராளே.
அந்த
அம்மு இந்த அபினேஷ் தெரியும் தானே?
ம்
அவன் அம்மு நல்லா இருக்கிறியான்னு கேட்குறான் பாரு.
என்னவியா என்னவியா பாவி.
ம் ம் உண்மைதான். ஏய் உன்னை நல்லா இருக்கிறியான்னா நல்லா இருக்குன்னு சொல்லு.
இது படி
ம்
தூக்கி ஒட்டார வை.
திரு திருமதி பவித்ரா விஜய் நகுல்
ஏய் அப்பா முட்டுது, அப்பா முட்டுது முட்டுது.
அண்ணா ஹாப்பி நியூ இயர் சொல்கிறீங்களா? ஓகே ஓகே. ஹாப்பி நியூ இயர்னா உங்களுக்கும் அட்வான்ஸ் இது அட்வான்ஸ் சொல்லிட்டு பாருங்க. ஹாப்பி நியூ இயர், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
Happy new year.
Happy new year. ஆ
நல்லா ஒட்டார வை.
தமிழில் கமெண்ட் பண்ணுங்க முடிஞ்ச அளவுக்கு, ஏன்னா இங்கிலீஷ் வராது. அதுதான். திருமதி பவித்ரா விஜய் நகுல் தமிழில் பண்ணுங்க கமெண்ட்டு.
இங்கிலீஷா தமிழ் தானே.
அம்மு நல்லா இருக்கியா? அதான் அவ பேர் என்னக்கா? சங்கீதா. அவங்க பேர் அனுஷ்கா. ஆ அனுஷ்கா. அது அது எட்டுவா, அந்த ஸ்டூல் எட்டுவா. இங்கே பார், அந்த ஸ்டூல் ஸ்டூல் எட்டுவா.
எப்படி கூட அங்கேயே கிடைக்கிட்டோம்.
நீங்கள் என்ன ஊர் அண்ணா அப்படின்றாங்க. ஊர் சொல்லிருங்கக்கா.
தர்மபுரி மதிகோன் பாளையம்.
ஆ இங்கே பார்த்து சொல்லுங்க.
தர்மபுரி மதிகோன் பாளையம்.
ம் அவங்க பேசுகிறவங்க பேர், அவங்க ஐடி பேர் பவித்ரான்னு ஒன்று இருக்குது.
பவித்ரா.
பவித்ரா.
ஒட்டதா ஒட்டாது ஒட்டாது. இங்க சாமி
காலையில் பார்த்தீங்கன்னா எல்லாம் மாட்டுக்கெல்லாம் மாடு இப்போ பால் கறந்தாச்சு. பால் கறந்துட்டு எல்லாம் இப்போ சாணி கிணிலாம் வள்ளி க்ளீன் பண்ணுறாங்க. பவித்ரா
பைத்திருவாவா?
பவித்ரா அப்படி சொல்லக்கூடாது. ஆ பவித்ரா அவங்க அக்கா அவங்க இது
பை
நம்ம பவியாக்குமா?
இப்போ நம்ம பவி இல்லை, அவங்க விழுப்புரமாங்க. விழுப்புரம் திண்டிவனமா? ஆ ம்
இந்த பக்கம் தாங்க, இந்த பக்கமா இந்த பக்கம்.
அப்படிங்களா? சரி சரி சரி. விழுப்புரம் திண்டிவனம். சரி, நியூஸில் தான் அதிகமாக பார்த்துன்னுக்குறேன். சாப்பிட்டாச்சுங்களா? என்ன இன்னைக்கு புத்தாண்டு ஸ்பெஷல் என்ன சொல்லுங்கள்.
என்னது? கிறிஸ்மஸ்.
இது எந்த ஊரா?
மதிகோன்பாளையம் தர்மபுரி.
அவள் அனுஷ்கா பேசுகிறாளாங்க. அனுஷ்கா மாமா அனுஷ்கா பேசுகிறேன், நல்லா இருக்கீங்களா மாமா அப்படின்றா.
உன்னே தான் கொள்ளாட்டு.
அதான் என்னதான் என்னதான் பவித்ரா ஒன் ஒன்றுல இரு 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 அங்கே பேசிடலாம்.
அப்பா அப்பா நீ இந்த அண்ணன் சொன்ன வீட்டுக்கு கூட்டின்னு போறியா?
ஒன்றுல அண்ணா ஒன்றும் இல்லை அப்படின்றீங்களா?
அப்பா அப்பா
இரு இரு. பெண்ணாகரம் அண்ணா, பெண்ணாகரம் வட்டம் மா, பெண்ணாகரம் வட்டமா?
தனுஷ்
புரியலீங்களே.
அப்பா
ம்
அப்பா தனுஷ் அண்ணாவுக்கு தனுஷ் அண்ணா வீட்டுக்கு கூட்டின்னு போ.
ம் யாரா? ஆ கூட்டின்னு போகணுமா?
இன்னைக்கு கூட்டின்னு போ.
இன்னைக்கு பார்ப்போம், டைம் இருந்தால் நான் கூட்டின்னு போகிறேன். சரியா?
ஆ ஆ.
ஆ ஆ
நாம தான் தெரியுது.
அதே தான் அதே தான், நம்ம தான் தெரியுங்க. பால் சொசைட்டி ஊற்றிட்டு வந்துட்டீங்களா? சமையல் ஆச்சா? சமையல் ஆச்சுப்பா. சா சாப்பாடு செஞ்சாச்சாக்கா? இல்லையா?
தெரியாது நான்.
இன்னும் ஆகலன்னு நினைக்கிறேன். நீ பச்சை தட்டு போடுது இல்லை மா மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா. நீங்கள் எல் இல்லை பாப்பி ரெட்டிப்பாளையம் அண்ணா நீங்கள்.
நீங்கள் இல்லை பாப்பிரெட்டிப்பாளையம் அண்ணா நீங்கள் அப்படின்றீங்க. புரியலீங்களே. நாங்கள் பாப்பிரெட்டிப்பாளையன்றீங்களா? தருமபுரி மதிகோன்பாளையம் நாங்கள்.
எங்க வாய் மூட மிஸ்.
ம்
இங்க என்ன இங்க எங்க இங்க இங்கேயும் இங்கேயும் ஐயா பொண்ணு சின்ன பொண்ணு இங்க இங்கேயும் யா சின்ன பொண்ணு.
ம் இங்கே ஆஹா சரி. அப்புறம் அபினேஷ்லேருந்து அவங்க ஐடியிலேருந்து மாமா என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு அப்படின்றாங்கக்கா.
ஏன்னா போய் சொல்றேன், என்ன போய் பேசுறேன்
ஆ புத்தாண்டுக்கு என்ன என்ன சாப்பாடுன்றாங்க.
என்ன செய்வோம்?
இல்லை கறிகிரி எடுக்கிறீங்களான்னு கேட்குறாங்க.
நீட்டா இருக்கணும்.
நேற்று தான்ப்பா வீட்டில் கறி குழம்பு.
கறி குழம்பு தின்னா சாமி வீட்டுல போகக்கூடாதா?
ம்
கறி குழம்பு தின்னா சாமி வீட்டுல போகக்கூடாது இப்ப.
ம் ம்
போகக்கூடாது.
யா
ம் ம் தப்பு. கறியெல்லாம் சாப்பிட்டு சாமி வீட்டுலாம் போகக்கூடாது.
சாமி போடலாமா?
சாப்பிட்டா சாப்பிடாது சாப்பிடாம இருக்கும் தான் போகணும். குளிச்சுட்டு தான் போகணும் சாமி வீட்டுக்கு.
ஆ
அங்கே ஐயப்ப சாமிக்கு இது இல்லை.
ஆமா, ஐயாப்பா சாமி கண்ணு குத்தி போடுறோம்.
ம் ஆமாம், ஐயப்ப சாமிலாம் போட்டெல்லாம் இருக்குது, துணிலாம் இருக்குது, அதனால் போகக்கூடாது.
ம் ம் நான் ஒரு நாள் கறி தின்னு போட்டு அப்பா அப்பா நான் கறி விட்ட கச நான் சீச்சி தின்னு போயிட்டு சாமிட்டே தூரிட்டேன்.
எங்கள் ஊரில் ஆறு முப்பது மணிக்கு இரு இரு பால் கூட்டுறவு முடி கூட்டுறவு முடி. சரி இரு, சரி இரு. தூந்துட்டியா?
ஆ.
தூரக்கூடாது, அப்படி தப்பு. எங்கள் ஊரில் ஏக்கா அக்கா எங்கள் ஊரில் ஆறு முப்பதுக்கு பால் கூட்டுறவு முடிவு வாங்க அண்ணா
அவங்களது ஆறரைக்கெல்லாம் முடிஞ்சுதாமா?
அப்படிதான் சொல்லுவாங்க நாட்டுக்குது சில.
எங்களுக்கு ஒன்பதரை வரைக்கும் டைம்.
ஆ
எங்களுது ஒன்பதரை வரைக்கும் டைம்.
ஒன்பதரைங்களா?
எல்லாம் ஸ்கூல் பிள்ளைங்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒன்பதரை வரைக்கும் கேட்டு டைம்.
ம் காலையில் ஒன்பதரை மணி வரைக்கும்.